நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து தான் சொல்றார். பிரியமானவர்களே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த அகில சிருஷ்டிக்கும் அதிபதி அவர் ஒருவர் தான். இந்த வானத்தையும் பூமியும் படைத்த உண்டாக்கின தேவன் சொல்லுகிறார் உங்களை பார்த்து, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நம்ம தாய் தகப்பன் கூட ஒரு வேளை நம்மளை மறந்து போகலாம், உற்றார் உறவினர் மறந்து போகலாம். இந்த உலகத்துல யார் வேணாலும், இந்த மறதியின் உலகத்துல யார் வேணாலும் நம்மளை மறந்து போகலாம். ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் நம்மளை ஒரு நாளும் மறக்காத தேவன். இரவும் பகலும் அவர் கண்மணியை போல காத்து கொண்டிருக்கிறார். நம்ம இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேதத்துல போட்டிருக்கு. உறங்காமலும் தூங்காமலும் நம்மளை பாதுகாக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார்னா அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் ஒருவர் தான் நம்மளை என்னைக்குமே மறப்பதில்லை. நம்மளுக்கு நண்பர்கள் மறந்து போகலாம். எவ்வளவோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிற உனக்கு கடைசி வரைக்கும் நான் க்ளோஸ் ஃப்ரெண்டாகவே இருப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு கஷ்டத்தில் அவங்க எல்லாருமே நம்மளை மறந்து போயிடுவாங்க. நீங்கள் கஷ்டம் நல்லா இருக்கிற வரைக்கும் தான் எல்லாரும் கூட நம்மளை உங்களை நினைப்பாங்க. அதே வந்து நீங்கள் ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது யாருமே உங்களை நினைக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் கூட உங்களுக்கு தயவாகவும் உங்களுக்கு கூட கிருபை அளிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஒருத்தர் யாருன்னா இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் தான் ஏசாயா நாற்பத்தி நாலு பன்னிரெண்டில் சொல்கிறாரு. யாக்கோப் ஏசாயா நாற்பத்தி நாலு இருபத்தி ஒன்றில் சொல்கிறாரு, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நீ நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நீ என்னால் மறக்கப்படுவதில்லைன்னு சொல்கிறார். ஸோ நம்மளை உருவாக்கினவர் யாருன்னா நம்மளுடைய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய கரத்தின் கிரியையாக இருக்கும். நம்மளை உள்ளங்கையில் வரைந்து வைத்து அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். வேறு எந்த தெய்வமும் சொன்னதே இல்லை, நான் உள்ளங்கையில் உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் சொல்லியிருக்கார், நான் உங்களை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நீங்கள் ஒரு வியாதி படுக்கையில் இருந்து கொண்டிருக்கலாம், மரண வியாதி படுக்கையில், இந்த வியாதி என்னை விட்டு போவதே இல்லையே, எல்லாரும் டாக்டர்ஸ் கூட கைவிட்டாங்களே, என்னை எல்லாரும் மறந்துட்டாங்களே, நான் இன்னைக்கு தனிமையாக நின்று கொண்டு இருக்கிறேனே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது ஆண்டவர் நம்மளை மறக்கிறதே கிடையாது. நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டீங்கன்னா இப்பொழுதுதான் அவர் உங்களை உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கார், ரெடியாக இருக்கார். நீங்கள் எப்போ அவரை கூப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு காத்து கொண்டு இருக்கிறார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொல்லியிருக்கார். ஆபத்து ஒரு ஆபத்து வருதுன்னா உடனே ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே இயேசுவே எனக்கு இறங்குங்க ஏசப்பா, எனக்கு இந்த கடன் தொல்லையிலேருந்து விடுதலை தாங்க ஏசப்பா, எனக்கு இந்த வியாதியிலிருந்து விடுதலை தாங்க ஏசப்பா, எனக்கு இந்த வறுமையிலேருந்து விடுதலை தாங்க ஏசப்பா, எனக்கு வேலை தரமாட்டாங்களே, வேலை எல்லாம் எனக்கு வேலை கிடைக்க உதவி தாங்க செய்யுங்க ஏசப்பா, எனக்கு வீடு கட்ட முடியலையே வீடு கட்ட உதவி செய்யுங்க ஏசப்பா. இப்படி எந்த காரியத்தை குறித்தும் நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் உன்னை மறந்துட்டேன்னு நீ நினைக்கிறியா? கஷ்டம் துன்பம்லாம் வந்தோடனே இயேசு கூட நம்மளை மறந்துட்டாரோ, அவர் தான் நம்மளை கைவிட்டாரே, அதனால தான் இந்த கஷ்டம் துன்பம்லாம் வருதுன்னு பார்க்குறீங்களா? அப்படியெல்லாம் பிரியமானவர்களே, உருவாக்கின தேவன், நம்மளை சிருஷ்டித்த தேவன் ஒரு நாளும் நம்மளை என்னைக்குமே மறக்கிறதே கிடையாது. அவர் தாயின் கருவிலே நம்மளை பாதுகாத்து வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது இப்போ நம்மளை மறந்துடுவாருன்னு நினைக்கிறீங்களா? இல்லை. சில காலம் சோதனை இருக்கும். ஆனால் அந்த சோதனையில கூட நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த சோதனையில கூட கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு. சாத்ராக் காஷ் ஆபேத்நே சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினி நெருப்புல போட்டு ராஜா போட்ட போது கூட அவங்களோடையே உலாவினாரு. ஏன் ஆண்டவர் அந்த அக்கினி நெருப்புலையே போடாதபடி கூட பாதுகாத்து கொள்ளலாமே? அப்படி அல்ல. ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை ஆண்டவர் அனுமதிப்பார். ஏன்னா அந்த சோதனையிலையும் ஆண்டவர் நம்ம கூடயே தான் இருப்பார். அந்த சோதனையை சகிக்க நம்மளுக்கு பலனையும் ஆண்டவர் தான் தருகிறாரு. ஏன்னா வேதத்துல போட்டிருக்கு, சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. ஸோ சோதனை வந்தாலும் ஆண்டவர் நம்ம கூடயே தான் இருப்பாரு. ஆண்டவரே, நம்ம என்ன நினைக்கிறோன்னா நம்மளுக்கு எந்த சோதனையுமே வரக்கூடாது. முக்கியமா கிறிஸ்தவங்க வந்து நான் கிறிஸ்தவரா ஆண்டவரை நோக்கி பார்க்குறேன், எனக்கு சோதனையே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஆண்டவரே சொல்லியிருக்காரு, உலகத்திலே உபத்திரவம் உண்டு, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அதே போலதான் உங்களுக்கு உபத்திரவம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா கிறிஸ்தவர்களா இருக்கிற நம்ம வந்துட்டு எதுக்காக உபத்திரவப்படுறோம்னா பிசாசோட கிரியைகள் இங்க அதிகமா இருக்கும். இந்த உலகத்தை இந்த உலகத்தை நமக்கு ஆண்டவர் நம்ம பண்படுத்தவும் பயன்படுத்தவும் ஆதாமுக்கு கொடுத்தாரு. அந்த அவன்கிட்ட இருந்து வாங்கி கொள்ள தான் பிரயாச பிசாசானவன் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறான். நமக்கு ஆண்டவர் கொடுக்குற நல்ல கிரியைகள் எல்லாம் தடுக்கவும் அதை தடை பண்ணவுன்றதுக்காக தான் பிசாசு வந்து அநேக சோதனைகளை கொடுக்குறான். ஆனால் நல்லா பாருங்க, எல்லாருக்கும் ஒரு சோதனை கட்டாயம் இருக்கும். வாழ்க்கையில சோதனை இல்லாத யாருமே கிடையாது. நம்ம பார்க்கலாம், ஒரு சிறு பிள்ளைய பார்த்தீங்கன்னா மூன்றரை வயசுல நம்ம ஸ்கூல்ல சேர்க்குறோம். ஒவ்வொரு தடவையும் பரீட்சை வச்சு அதில் பரீட்சையில் பாஸ் பண்ணாதான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். இது உலக நியதியாக எல்லா குழந்தைங்களுமே படித்த எல்லா குழந்தைங்களுமே ஒரு இருபது வயசு வரைக்கும் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு சிலர் அதுக்கு மேலேயும் படிக்கிறாங்க. ஆனால் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா கட்டாயம் ஒரு சோதனை, அதாவது ஒரு டெஸ்ட் இருக்குது, கரெக்டுங்களா? ஸோ அந்த சோதனையை அவங்க என்னைக்கு முறியடிச்சு மேலே வர்றாங்களோ, அதில் என்னைக்கு பாஸ் பண்ணுறாங்களோ அப்போ தான் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அதே போல தான் நம்மளும் வந்துட்டு வாழ்க்கையில் சோதனையே இல்லைன்னா நம்ம ஆண்டவரை வந்து நினைத்து நினைத்து அவருடைய பிரமாணங்களை நம்மளால் கற்றுக்கொள்ளவே முடியாது. அதுக்காக தான் ஆண்டவர் வந்து சோதனையை அனுமதிக்கிறார். ஸோ சோதனையை அனுமதிக்கிறவன் பாக்கிய, சோனை சோதனையை சகிக்கிறவன் பாக்கியவான். எதுக்காக வேதத்தில் சொல்லுங்க, சோதனையே நான் உனக்கு கொடுக்காம இருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்ல, சோதனை வரும், கட்டாயம் சோதனை வாழ்க்கையில வேதனை சோதனை வரும். ஆனால் அந்த சோதனையில நம்ம என்ன பண்ணணும்னா கர்த்தரை விட்டு விலகிடக்கூடாது. நம்ம அநேகர் பண்ற தப்பு என்னன்னா, சோதனை வந்தோடனே எனக்கு மட்டும் எதுக்கு இந்த வேதனை, எதுக்கு மட்டும் எனக்கு மட்டும் எதுக்கு இந்த சோதனை, என் வாழ்க்கையில இந்த கஷ்டம் மட்டும் எதுக்கு நின்று கொண்டே இருக்கிறது, இது சாபம் போல என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம நினைச்சிட்டு என்ன பண்றோம்னா கர்த்தரை விட்டு பின்வாங்குறோம். பிசாசுடைய முதலாவது தந்திரமே என்னன்னா, யோபுக்கு ஒரு உபத்திரவம் கொடுத்தான். யோபுக்கு அவனுடைய முதல்ல வந்துட்டு அவனுடைய பிள்ளைகள் எல்லாத்தையும் கொன்னுட்டான். அவனுடைய ப சொத்து சுகம், அவனுடைய ஒட்டகங்கள் எல்லாவற்றையும் கொன்னுட்டான். ஒரே நாள்ல அவன்கிட்ட இருந்து எல்லா சுகத்தையும் பறித்து கொண்டான். ஆனாலும் ஆண்டவர்கிட்ட போயிட்டு என்ன சொல்றான்னா, இப்பயும் அவங்க இப்பயாவது நீ நம்புறியா, யோபு வந்துட்டு ஆண்டவரை உண்மையா நேசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே அவனை குறித்து ஒரு சாட்சி சொல்லும்போது பிசாசானவன் சொல்றான், இல்ல அவன் சரீரத்தை நீங்க நல்லா வச்சிருக்கீங்க, அதனாலதான் அவன் என்ன பண்றான், இன்னும் உங்களை பின்பற்றி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொன்னோடனே, சரி அவன் ஜீவனை மாத்திரம் விற்று சரீரத்தை நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆண்டவர். ஒரு பர்மிஷன் கொடுக்குறாரு. ஏன்னா அது ஒரு டெஸ்ட். எதுக்காக? சோதனையை அவன் சகிச்சு மேல வந்தான்னா அவனுக்கு ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்றதுக்காக. அது ஆண்டவருக்கு தெரியும். இப்போ உங்ககிட்ட சொல்லும் போதே வந்துட்டு நம்ம இவ்வளவு உனக்கு இவ்வளவு ஆசீர்வாதம் வச்சிருக்க, அதனால இந்த சோதனையை நீ சகிச்சுட்டு வா அப்படின்னு சொல்றதை விட உங்களுக்கு மறைவா வச்சிருக்காரு. அந்த ஆசீர்வாதம் என்ன நம்ம கண்ணுக்கு இப்ப தெரியாது, நம்மளுக்கு கண்ணுக்கு இப்ப சோதனை மட்டும்தான் தெரியும். ஆனா சோதனையை சகிக்கிற ஒவ்வொருவருக்கும் கட்டாயம் ஆண்டவர் வந்து ஒரு பலத்த ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு, ஒரு இரட்டிப்பான நன்மையை ஆண்டவர் வச்சிருக்காரு. யோபுக்கு அதே போலதான் தன் தன்னுடைய பத்து பிள்ளைகளையும் ஒரே நாள்ல இறந்து போனார்கள், அதையும் அவன் சகிச்சான். அதே போல அவனுடைய சொத்து சுகம் எல்லாவற்றையும் இழந்து போனான். அவன் ரெட்டு உடுத்தி கொண்டு சாம்பல்ல உட்கார்ந்துருந்தான். அந்த நிலையிலையும் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு நா-, கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம்னு சொன்னான். அப்போ கூட அவனுடைய உதடுகளால கூட ஆண்டவர் வந்து ஒரே ஒரு தடவை கூட தூஷிக்கல. நம்மளா இருந்தா ஆண்டவரே எனக்கு ஏன் இப்படி சோதனை, எனக்கு ஏன் இப்படி வேதனை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி வேதனை அப்படி சொல்லிட்டு சொல்றோம். கர்த்தர் வந்து ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு சோதனை வச்சிருப்பார். நம்ம என்ன பண்றோம்னா அநேக தடவை என்ன பண்றோம்னா ஒரு பந்தய சுற்றுல ஓடும்போது அதே நம்மளுக்குன்னு விதிச்சிருக்க கோட்டில் மட்டும்தான் நம்ம ஓடணும். அப்பதான் அது ஜெயிச்சு வெற்றி பெறறதுக்கு ஒரு ப விதிமுறை என்னன்னா, நீங்க இந்த கோட்டில் தான் ஓடணும், இந்த வ-, பந்தய சுற்றல் ரன்னிங் ரேஸ் வைக்கும்போது இந்த ரவுண்டுக்குள்ளே தான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓடிக்கிட்டு இருக்கும்போதே தெரியாம பக்கத்துல இருக்கவங்க கோட்டை, அஹ், அவங்க கோட்டில் போய் ஓட ஆரம்பிச்சு கடைசியா வின் பண்ணா கூட அது என்ன ஆகும், அது வந்துட்டு இல்ல நீங்க வின் பண்ணது கணக்கு வராது, ஏன்னா நீங்க வந்து அடுத்தவங்களுடைய பந்தியில தான் ப-, பந்தையில, த-, பந்தய சுற்றுல தான் நீங்க ஓடி இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நிறைய டைம் நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, மத்தவங்கள பார்த்து பார்த்து இவங்க நல்லா இருக்காங்களே அவங்க நல்லா இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்த ஓட்டத்தையே நம்ம ஓடணும்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை, ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வந்து ஒவ்வொரு தனித்தனி ஒரு பிரயாசத்தை வச்சிருக்காரு. உங்களுக்குன்னு வச்சிருக்க பிரயாசம் வேற, உங்களுக்குன்னு வச்சிருக்க ஓட்டம் வேற. நம்ம அநேக நேரம் மற்றவர்களை பார்க்கறதுனால நம்மளுக்கு விழுந்து போகிறோம். நம்மளுடைய மனதுல விசுவாசம் குறைந்துருது. அப்படி விசுவாசம் எல்லாருக்குமே அந்த விசுவாசம் குறையும். என் வா என் வாழ்க்கையில கூட நான் நிறைய தடவை மற்றவங்க வாழ்க்கையில பார்க்கும்போது ஒரு விசுவாச குறைச்சலா இருக்கும். அப்போ வந்துட்டு என்ன பண்ணேன்னா, ஒன்னே ஒண்ணுதான், ஆண்டவர் பாதத்துல உட்கார்ந்து ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே ஏன் உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு வாழ்க்கையில சந்தேகமா இருக்கலாம், இல்ல கஷ்டமா இருக்கலாம், கவலைகளா இருக்கலாம், எல்லாமே எல்லாருக்குமே வரும். யாருமே கண்ணீர் வடிக்காத ஜனங்களும் இல்லவே இல்லை. எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் அவனுக்கு ஒரு பிஸ்னஸ்ல ஒரு லாஸ் வரும். அவன் உடனே ஐயோ நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வேளை நினைக்கலாம். ஸோ இது மாதிரி கஷ்டன்றது எல்லார் வாழ்க்கையிலுமே நியமிச்சிருக்கோம். ஒரு இதே நம்ம நினைக்கலாம், பல பண பணக்காரங்க இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நினைச்சு தங்கத்தட்டுலயே சாப்பிடலாம். கரெக்டு தான், தங்கத்தட்டுலயே சாப்பிடலாம். அவங்களுக்கு இருக்கிற நெ- நிலைமை என்னன்னா தங்கத்தட்டுலயே சாப்பிடலாம்னு நினைக்கலாம். ஆனா அந்த தங்கத்தட்டுல கூட அவங்க வந்து ஓட்ஸ் கஞ்சம் இது மாதிரி ச செலக்டிவான ஐட்டம்ஸ் ஒரு சிலது தான், வாய்க்கு ருசியா கூட சாப்பிடக்கூடாத நிலைமையில பல வியாதிகளோட இருந்து கொண்டு இருக்கிறாங்க. எத்தனையோ மருத்துவமனையில பாக்குறாங்க, ஆனா அந்த வியாதியோடயே அவங்க வாழ்ந்து கொண்டு கூட இருக்கிறாங்க. ஆனா நம்மளுக்கு எவ்வளவு ருசி உள்ள பதார்த்தங்களை ஆண்டவர் வந்து எத்தனை நம்ம க கம்மியா சாப்பிட்டா கூட எவ்வளவு சாப்பிட்டாலும் அதை தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ஆண்டவர் நம்மளுக்கு கிருபை அளித்திருக்கிறார். நம்ம ஜீவனோடு வாழ்வதே ஆண்டவர் கொடுத்த கிருபை தான். அதை நம்ம நினைக்காம நம்ம போயிட்டு இருக்கோம். அதே போலதான் யோபோட வாழ்க்கையில பிசாசு அப்படி சோதனைக்க சோதிக்கும் போது கூட அவன் எதுவுமே சறுக்கலாகாம அந்த சோதனையை சகிச்சுக்கிட்டே இருந்தான். அப்போ ஒரு நாள் ஒரு ஒரு தடவை அவனுடைய நண்பர்கள்லாம் வந்து கூட அவனை வே- வேதனைப்படுத்துற மாதிரி அவனை குத்துற மாதிரி பேசும்போது கூட அவன் சகித்து கொண்டே தான் இருந்தானே தவிர அவர்களை என்ன பண்ணல, கொஞ்சம் கூட அவனை அவங்கள முகசுளித்து அவங்க கிட்ட பேசவே இல்லை. கடைசியா பிசாசு கேக்குறான், அவனுடைய சரீரத்துல இருக்க எ- வியாதியை நான் நிறைய கொண்டு வரேன், சரீரத்துக்கே நான் அதிகமான வியாதியை கொண்டு வரேன், அப்போ உங்களை தூஷித்துருவான். ஏன்னா சரீரத்துல நம்மளுக்கு ஒரு வியாதி வந்துச்சுன்னா நம்ம கட்டாயம் என்ன பண்ணுவோம்னா அந்த வலி தாங்க முடியாம, வேதனை தாங்க முடியாம, ஏன்னா நம்மளுக்கு வ- கவ கஷ்டம் கவலைன்றதை விட வியாதி ரொம்ப கொடுமையான ஒண்ணு. அதுவும் சரீரத்தால ஏற்றுக்கொள்ள முடியாத வியாதி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா எப்பயுமே அதை சோதிக்க ச- அதை சகித்து கொள்ள முடியாம என்ன பண்ணுவோம்னா ஆண்டவரை தான் கேட்போம். ஆண்டவரே உங்களை நான் தே நான் உங்களை அஹ், துதிச்சு கொண்டு ஜெபிச்சு கொண்டு இருந்து என்ன பிரயோஜனம், நான் தினமும் ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாதியை கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மேல நம்ம கோவப்படுவோம். இதுக்காக தான் அவன் அப்படியாவது கோவப்பட்டு ஆண்டவரை தூஷிக்கணும் அப்படின்ற தூஷிக்க வைக்கணும் அப்படின்ற பிசாசு என்ன நினைச்சதுனாலதான் அவன் சரீரம் முழுக்கவும் பருக்களாலையும் புண்களாலையும் நிரப்புனான். அப்பயும் அவன் வந்து என்ன பண்ணான்னா அந்த வேதனை தாங்க முடியாம ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு இருக்க போதுல கூட சரி ஆண்டவர் மேல அவன் கோபப்படவே இல்லை. அவன் ஒரு நாளும் ஆண்டவர் மேல கோபப்படவே இல்லை. ஆண்டவருக்கு ஆண்டவரை பார்த்து ஒரே ஒரு தூஷணமான வார்த்தையை கூட அவன் சொல்லவே இல்லை. இப்படி அவன் உத்தமத்துல நிலைச்சிருந்தோன்னே ஆண்டவர் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பார்த்தாரு. உடனே அவனுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கல, எந்த மட்டும் மேக்சிமம் அவனால முடியுது அப்படின்றத பார்த்தார். அதே போலதான் திராணிக்கு மேலாக நம்மளை சோதிக்க ஆண்டவர் ஒரு நாளும் விடவே மாட்டார். அதே போல யோபு எவ்வளவு நாள் தாங்குறான், எவ்வளவு நாள் சகிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் பொறுமையா பார்த்து கொண்டே இருந்தார். நினைச்சிருந்தாருன்னா ஆண்டவர் ஒரே நாள் அவனுக்கு வியாதியை கொடுத்துட்டு அடுத்த நாளே அதை எடுத்து போட்டு அவனை ஆசீர்வதிச்சிருக்கலாம். அப்படி இல்லை, அவன் எத்தனை நாள் அந்த சோதனையை சகிக்கிறான், அதுல இருந்து எந்த அளவுக்கு முன்னேறி வர்றான் அப்படின்னு பார்த்தாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஆண்டவரே பார்த்தாரு, ச்சே எந்த அளவுக்கு இவங்க உத்தமத்துல உண்மையா இருக்கிறான்னு சொல்லி பிசாசு கிட்ட சாட்சியா சொல்லு, இதுக்கு மேல அவனை தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்றாரு, அவன் இழந்த பத்து பிள்ளைகளையும் அவனுக்கு திரும்ப தராரு. இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை, இது வரைக்கும் இருந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாத்தையும் விட அவன் சொத்து மதிப்பை விட ரெண்டு மடங்கா அவனை ஆசீர்வதிக்கிறாரு. அதே போல அவனுடைய பிள்ளைகள் முன்ன இருந்த பிள்ளைகளை விட இப்ப இருக்கிற பத்து பிள்ளைகளும் அந்த தேசத்துல அவ்வளோ அழகான பிள்ளைகளே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ அழகான பிள்ளைகளை தந்திருக்காரு. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எப்பயுமே எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறாரு, அதை வேண்டாம் நம்ம கிட்ட இருந்து தடுக்கிறாரு அப்படின்னா அதை காட்டிலும் அருமையானதை தான் ஆண்டவர் தருவாரே தவிர அதை காட்டிலும் கேவலமானதோ அதோட நம்ம மோசமான ஒரு இதுவையும் நம்ம தரவே மாட்டார் என்னைக்குமே. நம்ம நினைக்கலாம், ஐயோ இப்பவே இந்த பாடுகளா இருக்குதே, இதுக்கு மேல வரப்போறதெல்லாம் இன்னும் எவ்வளோ பாடா இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாது. ஆண்டவர் வந்து இப்ப பாடுகளை அனுமதிச்சிருக்காரே, நம்மளை இந்த சோதனையில நம்ம எந்த அளவுக்கு நில நிச்சிரு நில நிலைத்திருக்கிறோம் அப்படின்றத பாக்குறதுக்காக தான் இந்த ஒரு டெஸ்ட். இந்த ஒரு டெஸ்ட்ல நம்ம எந்த அளவுக்கு நிலைச்சிருக்கிறோம். ஒரு வியாதியா இருக்கலாம், இல்ல ஒரு கடனா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு திருமண காரியமா இருக்கலாம், இல்ல குழந்தை கொடுக்காத ஒரு காரியமா இருக்கலாம். இந்த க சோதனையில அவங்க எவ்வளவு நாள் நிலைச்சிருக்காங்க, அந்த சோதனை இருக்கும் போதும் கர்த்தரை மறுதலியாம அவருடைய சமூகத்துல உங்களுக்கு ஒருவேளை அந்த சோதனையில மனக்கசப்போ ரொம்ப கஷ்டமோ பாரமோ மற்றவங்க பேசும்போது நெருக்கமோ இருந்தா நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். ஆண்டவர் சமூகத்துல உங்களுடைய பாரம் இறங்குற வரைக்கும் அவரிடத்துல அழுது புலம்புங்க. ஏன்னா நம்மளுடைய பாரத்தை வேற எந்த மனுஷங்க கிட்ட சொன்னாலும் அவங்களால தீர்த்து வைக்க முடியாது. இந்த உலகம் நம்மளை மறந்து போயிடும். ஒரு நாள் கேட்கலாம், சரி சரியா போயிடும் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களால தீர்க்கவே முடியாது. ஆண்டவர் மட்டும்தான் நம்மளை மறக்காத தேவன். ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருங்க, ஆண்டவரே எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த திருமண காரியத்துல தடையா இருக்கு, இல்ல குழந்தை பிறக்கத்துல எனக்கு தடையா இருக்கு, இல்ல என் குழந்தைக்கு இந்த வியாதியினால அவஸ்தைப்படுறான், அது வியா இந்த வியாதியில இருந்து வில விடுதலை ஆக்குங்க. உங்களால என்ன எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி அதை ஆண்டவர்கிட்ட தெளியப்படுத்துங்க. இயேசு கிட்ட முழங்கால் படியிட்டு, அதாவது முட்டி போட்டவன் என்னைக்குமே தோத்து போனதா கரெக்ட் சரித்திரமே இல்லை. நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட முழங்கால் படியிடும் போது எந்த மனுஷங்க கிட்டையும் நம்ம முழங்கால் படியிட வேண்டிய அவசியமே வராது. ஆண்டவர் வந்துட்டு அவர் முன்னாடி நம்ம தாழ்த்தி நம்மள முழங்கால் படியிட்டு ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்கன்னு நம்ம கூப்பிட்டோம்னா அவர் நம்மளுடைய பரமபிதா. அவரை காட்டிலும் நம்மளுக்கு ஒரு காரியத்தையும் நல்லபடியா நல்ல கிரியைகளோட செய்யறதுக்கு வேற யாருமே இந்த உலகத்துல இல்லவே இல்லை, பிறக்கவும் இல்லை. நம்மளுடைய தாய் தகப்பனா இருக்கட்டும், உற்றார் உறவினா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், கணவரா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், யாராலையுமே நமக்கு உதவி செய்ய முடியாது. கர்த்தரும் நம்மளும் தான். கர்த்தர் மாத்திரம்தான் நம்மளுக்கு எல்லா இக்கட்டுகள் இருந்தும் விடுதலை ஆக்க முடியும். அவர் தான் சர்வ வல்லவர், அவர் தான் இந்த உலகத்தின் அதிபதி.
அப்ப அவரை விட்டுட்டு நம்ம உலகத்துல இருக்க மனுஷன், நம்ம ஒரு கஷ்டம் வந்தாலே ஒரு சிலர் என்ன பண்றதுன்னா மத்தவங்க கிட்டலாம் போய் புலம்புறது, ஒருவேளை சொந்தக்காரங்க கிட்டலாம் போய் புலம்புறது, இல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம் புலம்புறது. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து ஒரு நேரம் அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு ஆறுதலா சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இவன் பண்ண பாவம் அதனாலதான் இவனுக்கு இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல இவன் செஞ்ச சாபம், இவனுக்கு இருந்த சாபம், இவன் எல்லாம் என்ன பண்ணுவான் தெரியுமா, இப்படிதான் இந்த ஒரு காரியத்தை வந்துட்டு இவன் ஏதாவது ஒரு கா இல்லாத ஒரு காரியத்தையே எடுத்து கொடுத்து இவன் இப்படி எல்லாம் பண்ணான் அதனாலதான் இந்த சாபம், எனக்கு தெரியும், நான்லாம் இப்ப எவ்வளவு நல்லா இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வ- வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. ஏன்னா நம்மளுடைய கஷ்டத்தை அவங்க என்னைக்குமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இல்ல ஒரு சில நேரத்துக்கு நம்ம கஷ்டத்தை கூட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டோம், அவங்களா வாண்டடா வந்து நம்ம கிட்ட இருக்க கஷ்டத்தை கு- குத்தி காட்டியே பேசுவாங்க. இதெல்லாம் ஆண்டவரே அனுமதிக்கிற ஒரு காரியம். ஏன்னா நம்ம அந்த கஷ்டப்படத்துல கூட அவங்க வந்து குத்தி காட்டும் போது கூட நம்ம எந்த அளவுக்கு பொறுமையா சகிக்கிறோம், அவங்கள நம்ம தூஷணமா பேசுறோமா செய்யறோமான்னு சொல்லிட்டு ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். இது எல்லாமே அந்த சோதனையில ஒரு அஹ், ஒரு- ஒரு விதம்தான். இதுவும் ஒரு சோதனை தான். நம்மளுக்கு வந்த சோதனையே அதிகமா இருக்குதே, அதுலயும் மற்றவர்கள் வந்து அதுக்கு மேலேயே காயப்படுத்துற மாதிரி பேசுறாங்களே, அந்த காயத்தை வந்துட்டு உங்களுக்கு ஒருவேளை அது காயத்தை கஷ்டமா இருந்துச்சு, ரொம்ப வேதனையா இருக்குன்னா அதை சொல்லி அள்ளுறதுக்கு ஆண்டவர் மட்டும்தான் இருக்கார். நீங்க ஆண்டவர்கிட்ட எவ்வளவு வேணாலும் பேசலாம். இருபத்தி நாலு மணி நேரத்துல எவ்வளவு நேரம் நீங்க பேசினாலும் சரி, அவர் ஒருத்தர் தான் நீங்க பேச ஆரம்பிச்சோடனே கேட்க ஆரம்பிப்பார். நீங்க முடிக்கிற வரைக்கும் அந்த இடத்தை விட்டு அவர் நகரவே மாட்டார். எந்த நிமிஷத்துல நீங்க கூப்பிட்டீங்கன்னாலும் சரி, இரவு தூங்கிட்டு இருக்கும்போது பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டீங்கனாலும் சரி, நம்மளை உண்டாக்கின தேவன் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. உறங்க ஒருவேளை ஆண்டவர் உறங்குறதா இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கை என்ன சொ என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நிமிஷம் அவர் நம்மளை கைவிட்டார்னா சத்ருவானவன் என்ன பண்ணுவான்னா நம்மளை பீறி போடுவான். அதாவது கெர்ச்சிக்கிற சிங்கம் போல நம்ம மேல வந்து பீறி போடுவான், நம்மளுடைய ஆத்மாவை பீறி போடுவான், நம்மளை உயிரோடயே வச்சிருக்க மாட்டான் அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு தற்கொலை எண்ணத்தை தூண்டுறது, ஒரே ஒரு நிமிஷம் ஆண்டவரை தூஷித்து நம்ம அவரை விட்டு வெளியே வந்தோம்னா உடனே நம்மளுக்கு தற்கொலை எண்ணம் தான் அதிகமா வரும். இல்லை நம்ம எங்கேயாவது போய் விழுந்துடலாமா, இல்லை ஆக்சிடென்ட்ல மறிக்கிறது, இப்படி ஏதாவது ஒரு காரியத்தை வந்துட்டு பிசாசானவன் கொண்டு வந்துகிட்டே இருப்பான். ஏன்னா அவனை வந்துட்டு நம்ம மரணத்தை சந்திச்சா மட்டும்தான் அவன் ப- நரகத்துக்கு கூட்டிட்டு கொண்டு போக முடியும். அதுக்காக தான் அவன் அதாவது எல்லா ஆத்துமாக்களையும் ஆண்டவர் படைத்த எல்லா ஆத்துமாக்களையும் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போகணுன்றது ஆண்டவருடைய விருப்பம். ஆனா எல்லா ஆத்துமாக்களையும் நரகத்துக்கு கூட்டிட்டு போகணுன்றது தான் பிசாசுடைய விருப்பம். அதனாலதான் அஹ், நான் பிசாசு என்ன பண்றான்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சோதனையை வந்துட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கான். இந்த சோதனை கொடுத்து பாருங்க, அவர் அவங்களை தூஷிக்கிறானான்னு பார்க்கலாம், இந்த சோதனை கொடுத்து பாருங்க, அவங்கள தூஷிக்கிறான், உத்தமத்துல நிலைச்சிருக்கானான்னு பார்க்கலான்னு ஆண்டவர்கிட்ட போயிட்டு எப்ப பார்த்தாலும் அவன் கேட்டுக்கிட்டே இருக்கான். ஆண்டவர் அனுமதிக்கிறார். எதுக்காக அனுமதிக்கிறார்னா, சோதனையெல்லாம் சகிச்சு நம்ம எப்படி ஒரு பிள்ளை வந்துட்டு ஒரு அந்த டெஸ்ட்ல எவ்வளோ கொஷின் கேட்டாலும் அந்த கொஷினுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணி அடுத்து பாஸ் பண்ற அளவுக்கு மார்க் எடுத்து அடுத்த கிளாஸ்க்கு போதோ, அதே போலதான் நமக்கு இப்ப நமக்கு இப்ப இருக்கிற கஷ்டத்தை எல்லாத்தையும் நம்ம சகிச்சு அடுத்த கட்டம் நம்மளுக்கு என்னன்னா நம் பரலோக ராஜ்யத்துக்கு செல்லணும், அவரோட மகிமையில வாழணும், தேவ தூதர்களை போல எந்நேரமும் சந்தோஷமா இருக்கணும். அங்க பசியும் இல்லை, தூக்கமும் இல்லை, க தாகமும் இல்லை, என் ஏழை பணக்காரன் வித்தியாசமும் இல்லை. பரலோக ராஜ்யத்துல தேவ தூதர்களை போல நம்ம சந்தோஷமா ஆண்டவரோடு விளைப்பாறணும். அதுக்காக தான் ஆண்டவர் வந்து நம்மளை என்னாலும் நம்ம மறக்காம பாதுகாத்து கொண்டிருக்கிறார். நீங்க ஒரு வேளை நினைக்கலாம், எல்லாரும் என்ன மறந்துட்டாங்களே, சோதனை நேரத்துல நம்மளை ஆண்டவர் கூட மறந்துட்டாரோன்னு நம்ம நினைப்போம். நான் என்ன சொல்றேன்னா, ஆண்டவர்கிட்ட இருந்து பதில் வருதோ இல்லையோ, ஒருவேளை சோதனை நேரத்துல ஆண்டவர் கொஞ்ச நேரம் அமைதியா இருப்பார். ஒரு நான் ஒரு வாசகம் வாட்ஸ்அப்ல பார்த்தேன். எப்பயுமே வந்து டீச்சர் வந்து சொல்லி கொடுக்கும்போது, பாடத்தை எடுக்கும்போது பசங்களுக்கு நல்லா கற் கற்பிச்சு கொடுப்பாங்க. அதே டீச்சர் நம்மளுக்கு எக்ஸ்டர்னலாக ஒரு ரூம்குள்ளே வந்திருக்கும் போது பசங்க எக்ஸாம் எழுதும்போது அமைதியாக தான் இருப்பாங்க. பசங்க எக்ஸாம் எழுதும்போது எந்த டீச்சராவது சொல்லிக் கொடுப்பாங்களா? சொல்லிக் கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க பரீட்சையில் அவங்க என்ன படித்தாங்களோ அதை தான் பாஸ் பண்ணி கொண்டு வரணும். அதே போல தான் ஒரு சோதனை நேரத்தில் எந்த டீச்சருமே அமைதியாக தான் இருப்பாங்க. அவங்க பாஸ் பண்ணுற அவங்க எக்ஸாம் எழுதி முடிக்கிற வரைக்கும் டீச்சர் பக்கத்தில் உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டாங்க. பாடம் நடத்துற வேண்டிய நேரம் வேற, சோதனை வைக்க வேண்டிய நேரம் வேற. சோதனையில் டீச்சர்ஸ் எப்பயுமே அமைதியாக தான் இருப்பாங்க. அந்த டெஸ்ட் டைமில், எக்ஸாம் டைமில் டீச்சர்ஸ் எல்லாமே அமைதியாக தான் இருப்பாங்க. அதே போல தான் இந்த சோதனையில் இருக்கும்போது ஆண்டவர் கொஞ்சம் அமைதியாக தான் இருப்பார். எந்த ஒரு பதிலும் கூட கொடுக்க மாட்டார். ஒரு சில நேரத்துக்கு ஒரு சில ஒரு சிலர் நினைக்கலாம், ஒரு தேவ வார்த்தை கூட நம்மளுக்கு வரமாட்டேந்தே, என்னடா அது அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அப்போ கூட ஆண்டவர் அமைதியாக இருப்பார், பொறுமையாக இருப்பார். ஏன்னா ஆண்டவர் நிறைய வசனங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கார். எந்த அளவுக்கு நீங்கள் விசுவாசிக்கிறீங்க, ஆண்டவர் அமைதியாக இருந்தாலும் ஆண்டவர் மேலே எவ்வளோ நம்பிக்கையாக இருக்கீங்க, எந்த அளவுக்கு உத்தமத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பார். அதுக்கான பலனை அவர் தராம போவார்னு நினைக்கிறீங்களா? அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா அந்த ஒரு ரூபாவை அவர் திரும்பி கொடுப்பார். ஆனா ஆண்டவர் கிடையாது, அப்படி கிடையாது. நம்ம செய்யற, நம்ம சகிக்கிற சோதனையை பல மடங்கு நம்மளை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நீங்க ஒரு சொட்டு கண்ணீர் வடிச்சீங்கன்னா நீங்க எத்தனை சந் எவ்வளோ அதுக்கு சந்தோஷப்பட முடியுமோ அந்த அளவுக்கு உங்களை சந்தோஷமா வச்சிருப்பார். நீங்க கஷ்டப்படலாம். இன்னைக்கு ஒண்ணு இன்னைக்கு ஒரு வீடு கட்டுறதுக்கு நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா உங்களுக்கு பல வீடுகளை தந்து ஆசீர்வதிப்பார். அதே போலதான் நீங்க இன்னைக்கு எந்த காரியத்துல கஷ்டப்படுறீங்களோ அந்த காரியத்துல உங்களுக்கு விசேஷ விதமா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆனா இப்பொழுது சோதனை நேரத்துல நீங்க சகிக்கணும். சகிக்க முடியாத வேதனையா இருக்கு, சோதனையா இருக்குன்னா அதை ஆண்டவர்கிட்ட சொல்லி கண்ணீர் விட்டு அழுங்க. உங்களுக்கு கண்ணீர் வரும் கண்டிப்பா. அந்த சோதனையில பாரம் தாங்க முடியலன்னு உங்களால எவ்வளவு கண்ணீர் வடிக்க முடியுமோ ஆண்டவருடைய சமூகத்துல வடிங்க. மக்க மற்ற மனுஷங்க கிட்ட கண்ணீர் வடிக்கிறதுனால ஒரே ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா நம்மளை மறக்காத தேவன் ஒரே ஒருவர்னா அவர் தான். அவர் ஒருத்தரால மட்டும்தான் இந்த இக்கட்டில இருந்து நம்மளை விலக்கி காக்க முடியும். வேற எந்த மனுஷனாலையும் காக்க முடியாது. சூழ்நிலைகளை மாத்த வல்லவர் இயேசு மாத்திரம்தான். அவர் வெயிட் பண்றாருன்னா நம்மளும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் குறித்த நமக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றதுக்காக தான் கொஞ்ச நேரத்துக்கு தாமதம் பண்ணுவார். அந்த தாமதம் நேரத்துல நம்மளுக்கு மிகவும் சோதனையா கஷ்டமா இருக்கும், வேதனையா இருக்கும்.
மற்ற நேரத்துல கூட இருக்கும் விசுவாசம் இருக்கிற விசுவாசத்தை விட இந்த சோதனை நேரத்துல ரொம்ப அவிசுவாசப்படுவோம். இது எல்லாருக்குமே வர ஒரு ரொம்ப கஷ்டமான ஒரு சோதனை தான். அந்த நேரத்துக்கு நான் எப்படி சகிக்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்துல தான். எனக்கு கஷ்டம் வந்துச்சுனாலும் ஆண்டவர்கிட்ட தான். அதே கொஞ்சம் சந்தோஷம் வந்துச்சுனாலும் அவரை ஆடி பாடி ஆண்டவரே பரவாயில்ல ஆண்டவரே நீங்க செஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஸ் விசுவாசம் வரும்போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஏன் ஒரு வார்த்தை ஆண்டவர் கொடுக்குறாரா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், ஆண்டவர் எப்படி செஞ்சிருவீங்க. அந்த நேரத்துக்கு ஆண்டவர் ஆராதிக்கணும். அதே கஷ்டம் வரும்போது அவர் இடத்துல கண்ணீர் வடிக்கணும். இதே மாதிரி நீங்க செஞ்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் அந்த சோதனையின் காலம் முடியும். முடிஞ்ச உடனே ஆண்டவர் உங்களுக்கு பலத்த ஆசீர்வாதமா தருவார். கர்த்தர் சொல்லியிருக்கிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. அவர் உங்களை என்னைக்குமே மறக்க மாட்டார். பிரியமானவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க இறக்கி வச்சுட்டு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் என்னிடமாய் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இளைப்பாறுதலை உங்களுக்கு கட்டாயம் தருவார். நீங்க பயமின்றி திகிலின்றி நீங்க பாட்டுக்கு கர்த்தருடைய சமூகத்துல நேரத்தை செலவிட்டீங்கன்னாவே உங்களுடைய கவலைகள் கண்ணீர்கள், அதாவது சோதனை இருக்கும், ஆனா கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே வந்துட்டு தீர்ந்தது போல இருக்கும். ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நீங்க கர்த்தருடைய சமூகத்துல அந்த நேரத்தை செலவழிச்சிட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரம் டெய்லி ஆண்டவருக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அந்த குறிப்பிட்ட நேரம் நீங்க கர்த்தருடைய சமூகத்துல செலவழிக்கும் போது உங்களுக்கு கஷ்டங்கள் பாரங்கள் வரும். ஆனா அந்த சோதனையை சகிக்கிறதுக்கு பலனையும் ஆண்டவர் வந்து தருவாரு. கூடயே என்ன இருக்கும்னா, கஷ்டங்கள் பாரங்கள் இருந்துகிட்டே இருக்கும்போது அதை சகிக்கிறதுக்கு ஒரு பலன் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ அது எதனால வருதுன்னா, ஆண்டவரோடு இருக்கும்போது மட்டும்தான் வரும். ஆண்டவரை விட்டு விலகி போய் விசு அவிசுவாசப்பட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த தோல்வியும் மனப்பக்குவமும் கஷ்டமும் நம்மளை வேற வழியா கொண்டு போய்விடும். உங்களை ரொம்ப க தாழ்த்தி விட்டுரும். உங்களை மனக்கசப்புல வச்சிரும். ரொம்ப கோவப்பட்டு ரொம்ப எரிச்சலாகி தவறான வழியில போறதுக்கு உங்களுக்கு அது தூண்டி விட்டுரும். நீங்க எந்த சோதனை வந்தாலும் சரி, ஆண்டவரை விட்டு மட்டும் விலகாதீங்க, சரிங்களா? அதுதான் வந்து நான் நம்ம வந்து பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம். கஷ்டம் வரலாம், பாரம் வரலாம், எத்தனை நாள் இந்த கஷ்டம் இருக்கும்? நம்ம உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் மட்டும்தான் இந்த கஷ்டம் பாரம். அதுக்கப்புறம் ஆண்டவரோடு நம்ம பரலோக ராஜ்யத்துல எவ்வளோ வெண் வஸ்திரம் தரித்து கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்ம வாழ போற சந்தோஷம், நித்திய நித்திய காலமா நம்ம வாழ போற சந்தோஷம், இங்க இருக்கிற இங்க இருக்க எவ்வளோ சந்தோஷம் கொட்டி கொடுத்தாலும், எத்தனை ஆஸ்தி கோடி கோடியா கொடுத்தாலும் அதுக்கு அது ஈடே ஆகாது. ஆண்டவரோடு இருக்கிற சந்தோஷம், இயேசுவோடு நம்ம இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும் இந்த ப பூமியில அனுபவிக்கிற கஷ்டங்கள் வந்து பெரிதே அல்ல. இதெல்லாம் நம்ம மனசுல வந்துட்டு தெரியணும். நிறைய நேரம் அவிசுவாசப்படுறோம் நீங்க. ஆனா வந்துட்டு ஜெபத்துல எந்த அளவுக்கு இருக்கீங்களோ, வேத வாசிங்க, ஜெபிங்க. உங்களுக்கு கஷ்டம் பாரம் கொஞ்சம் குறையிற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே பாட்டு பாடி ஆராதிங்க, ஸ்தோத்திர பலிகளை செலுத்துங்க. இதெல்லாம் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கும்போது சோதனைக்கு ஒரு முடிவின் காலம் ஒண்ணு இருக்குது. அந்த முடிவின் காலம் முடிஞ்சோனுக்கு அப்புறம் பாருங்க, அற்புதம் பல மடங்கா இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.